பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறைவார்த்தை 7. அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதர் மீது நம்பிக்கை வைத்து என் ஆண்டவர் இந்த நாளில் என்னோடு குடிகொள்வார், என் ஆண்டவர் என்னுடைய தேவைகளை சந்திப்பார், அவரிடம் என்னுடைய குறைகளையும் என்னுடைய பலவீனங்களையும் என்னுடைய தேவைகளையும் எடுத்துரைப்பேன் என்று சொல்லி நம்பிக்கையோடு வந்திருக்கிறீர்களே, உங்களையும் உங்களுடைய விண்ணப்பங்களையும் ஆண்டவர் கேட்டு இந்த நாளில் பதில் தருவாராக. பிரியமானவர்களே, யாரெல்லாம் உண்மையிலே ஆண்டவருடைய வார்த்தையை விசுவசித்து ஆண்டவருடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து அணு தினமும் அந்த வார்த்தைகளை வாசித்து வார்த்தையின் வழியாக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்கின்றோமோ, அப்பொழுது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருகின்றார். அவரை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய அந்த மன பக்குவத்தை தருகின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் எவ்வளவோ பேர் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். நமக்கு நற்கருணையின் மகிமை தெரியும். ஆனாலும் பாவம் இல்லாதபடி பரிசுத்த இதயத்தோடு நற்கருணை நாதரை திருப்பலியில் பெற்றுக்கொள்கிறவர்கள் மிகவும் சில பேரே. அதே போல் நற்கருணை சிற்றாலயங்கள் எல்லா கோயில்களிலும் இருக்கின்றன. அவருக்கு முன்பாக இருந்து ஒரு மணி நேரம் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் மிகவும் சில பேரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் கவனித்து பார்க்கும் பொழுது குடும்ப ஜெபங்கள் மிகவும் குறைந்து போய்விட்டதை நாம் அறிந்திருக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையில் நிம்மதி இருப்பது இல்லை. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? நிம்மதியை தேடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த கோயிலுக்கு போனால் நிம்மதி கிடைக்குமாம், புனித சூசையப்பர் கோயிலை தேடி போனால், திருத்தலத்திற்கு போனால் நிம்மதி கிடைக்குமாம், வேளாங்கண்ணிக்கு போனால் நிம்மதி கிடைக்குமாம், நாம் பனிமய மாதா கோயிலுக்கு போனால் நிம்மதி கிடைக்குமாம், வேளாங்கண்ணிக்கு நடந்து போனால் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நிம்மதி கிடைக்குமாம், அல்லது ஒவ்வொரு முதல் வெள்ளிக்கிழமையும் நான் அந்த திரு இருதய ஜெபத்தை சொன்னால் நிம்மதி கிடைக்குமா என்று சொல்லி அநேக பேர் அங்கும் இங்கும் அலை பாய்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் தரக்கூடிய அந்த அமைதி வேண்டுமே என்றால், நிம்மதி வேண்டுமே என்றால், முதலில் நீங்கள் உங்களுடைய பாவத்தை, உங்களுடைய ரகசிய பாவங்களை விட்டு நீங்கள் வெளியிலே வர வேண்டும். அதை நல்லதொரு பாவ சங்கீர்த்தனத்தின் மூலம் மன்னிப்பு கேட்டு அந்த பாவங்களை வெறுத்து ஒதுக்கிவிட்டு ஆண்டவரோடு இணைந்து இருக்க வேண்டும் என்று இந்த நாளிலே பவுலடியார் சொல்லுகின்றார். பாருங்கள், இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளங்களிலும் மனதையும் பாதுகாக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே அவனுடைய அமைதியை இழந்து போய்விட்டான் என்றால், அவனுடைய நிம்மதியை இழந்து போய்விட்டான் என்றால், தன்னுடைய வாழ்க்கையே அவனை விட்டு போய்விடும். பிரியமானவர்களே, நீங்கள் கேட்டு பாருங்கள். ஒருவேளை உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், உங்களுடைய தாய் தகப்பனாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகளுடைய வாழ்க்கையாக இருக்கலாம். எத்தனை பேர் நிம்மதியை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள் இந்த உலகத்திலே. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மிகவும் அவசியம் மன அமைதி, மனதில் ஒரு நிம்மதி, மனதில் ஒரு சந்தோஷம். அந்த நிம்மதியை அலைந்து தேட முடியாது, ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவேதான் இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், ஆனால் நன்றியோடு கூடிய இறை வேண்டல் மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை எடுத்து உரையுங்கள். ஆண்டவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். அதை விட்டுவிட்டு சிறிய சிறிய காரியங்களுக்காக மற்ற மனிதர்களை தேடி சென்று அங்கும் இங்கும் அலைந்து சென்று அது கிடைக்கவில்லை என்றால் மனமுடைந்து போய் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு முன்பாக நாம் நம்முடைய விண்ணப்பங்களை ஏறெடுக்கின்றோம். எத்தனை பேர் நன்றி உள்ளவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை இந்த நாளிலே ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு பக்கபலனாய் இருப்பதற்காக வல்லமை மிக்க காவல் தூதர்களை கொடுத்திருக்கின்றார். நம்மளை வழி நடத்துவதற்காக ஒரு வழியை ஆயத்தம் செய்து வைத்திருக்கின்றார். நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், எப்பொழுதும் ஆண்டவரை நம்பியிருக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய வார்த்தைகளை கொடுத்திருக்கின்றார். வாசித்து பாருங்கள், திரு பாடல்கள் 62வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையிலே, மக்களே, எக்காலத்திலும் அவரையே நம்புங்கள். அவர் முன்னிலையில் உங்கள் உள்ளத்தில் உள்ளதை திறந்து கொட்டுங்கள். கடவுளே நமக்கு அடைக்கலம். ஆண்டவரிடம் உங்களுடைய உள்ளத்தில் இருப்பவற்றை திறந்து கொட்டாதபடி மனிதர்களை தேடி சென்றும் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் சொல்லி சொல்லி நீங்கள் கண்ணீர் வடித்து எந்த ஒரு பலனும் இல்லை. அவர்கள் நேரம் காலம் சூழ்நிலை வரும் பொழுது உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள், உங்களை எள்ளி நகைப்பார்கள். என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அனுபவத்தை நான் பெற்றிருக்கின்றேன். எனக்கு இருக்குள் இருந்த பிரச்சனைகளை எல்லாம் மற்றவர்களிடம் சொல்லக்கூடிய வேளையிலே அவர்கள் எனக்கு எதிராக குதிங்கால்களை தூக்கியது உண்டு. அன்பார்ந்தவர்களே, இப்போதெல்லாம் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நற்கருணை நாதரிடம் மட்டுமே நான் சொல்ல பழகி கொண்டேன். ஏனென்றால் அவர்தான் என்னை நன்றாக புரிந்திருக்கின்றார். நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்பதை அவர் அறிந்திருக்கின்றார். நான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையின்படி எனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றார். நீங்களும் அப்படி மாறும் பொழுது உண்மையிலே ஆண்டவர் உங்களை தேடி வந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். எனவே இந்த நாளிலே நிம்மதியை தேடி அலைவதை விட்டுவிட்டு முழங்கால் படியிட்டு நற்கருணை நாதருக்கு முன்பாக நின்று ஒவ்வொரு நாளும் 4 ஜெபமாலை சொல்லுங்கள், 4-5 அதிகாரங்களை வாசியுங்கள் பைபிளிலே. ஆண்டவர் உங்களோடு பேசுவதையும் உங்களுக்கு அமைதியை தருவதையும் அறிந்து கொள்ள முடியும். இப்பொழுது சில மணி துளிகள் கண்களை மூடி நமது நடுவில் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அவரை நோக்கி நாம் செபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே எங்களை தேடி வந்து எங்களுக்கு நிம்மதியை பரிசாக தருவதற்காக எங்களோடு பேசினீரே அப்பா, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. இந்த உலகத்தில் நாங்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எங்களுக்கு வேண்டும் தரு என்பதை நீர் அறிந்திருக்கிறபடியினால் ஒவ்வொரு நாளும் எங்களோடு பேசி கற்றுக் கொடுக்கின்றீர் ஆண்டவரே. உம்மோடு இணைந்து இராதபடி, உம்மோடு ஒன்றித்து இராதபடி இந்த உலகத்திற்கு பின்பாக சென்று உலகத்தோடு இணைந்து ஆண்டவரே பாவ பழக்க வழக்கங்களில் மாட்டிக்கொண்டு வெளியிலே வர முடியாமல் தத்தளித்த நாட்கள் உண்டு தகப்பனே. இந்த நேரத்திலே எங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், நடத்தைகள், பேச்சுகள் எல்லாவற்றையும் அது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். பாவம் செய்து உமது மேன்மையும் அழகையும் இழந்தது போதும் தகப்பனே. பாவம் செய்து இந்த நேரத்திலே பலவீனமாய் இருந்தது போதும். உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. மாசு மறுவற்ற இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. யாரெல்லாம் உண்மையிலே இந்த நேரத்தில் என் ஆண்டவருடைய அருள் தேவை, இரக்கம் தேவை, பாவம் செய்து விட்டேன், என் ஆண்டவர் என்னை வாழ வைப்பார் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் உமது உறவில் நிலைத்திருப்பார்களாக.
உம்மோடு இணைந்து இருப்பார்களாக, உம்மோடு இணைந்து மகிழக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவார்களாக. அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்திலும் கூட உங்களுடைய நோய்களை ஒப்புக் கொடுத்து ஜெபியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்க உமது தழும்புள்ள கரம் அவர்களை தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே அநேக பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்கியதற்காக நன்றி. இந்த நேரத்திலும் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.